மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வேல் முருகனுக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரே ஒரு செய்தி சொல்லி நம்ம எல்லாரும் கட்டுப்பட்டு நம்ம போவோம். ஆனா செய்தி நமக்கு இல்ல, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற அரசாங்கம் புரிந்து கொள்ளணும். இங்க இருக்கிற மைனாரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, இந்துக்கள், கிறிஸ்டின்ஸாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அவங்கள நம்ம ஆட்கள், நம்ம மாமா மச்சான், நம்ம சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க. ஒரிஜினல் முஸ்லீம் யாரு தெரியுமா? அங்கேருந்து வந்திருக்கான் ரோஹிங்கியா. 300 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு வேலை செய்யறான், உள்ளார உட்கார்ந்து இருக்கான். எச்சரிக்கையா இருக்கணும். அவன் பண்ற கலாட்டை இவனே தாங்க முடியாது. எச்சரிக்கை. தமிழ்நாடு அவனோட மாமா மச்சான் உட்கார்ந்து இருக்காது. எச்சரிக்கையா இருக்கு. திருப்பூர்ல இருக்கு, கன்னியாகுமரியில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், பங்களாதேஷ் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை விட பாப்புலேஷன்ல கம்மி. நீங்க கூகுள்ல போனீங்கன்னா தெரியும், 18,70,000 நம்ம மாவட்டத்தோட ஜனத்தொகை. அவங்க 17,60,000 பேர் தான். 17 கோடி, நம்ம 18 கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால நாம என்ன வேணாலும் பண்ண முடியும். நம்மளோட திட்டம் நிறைய விஷயம் இருக்கு. இவங்க விளையாடக்கூடாது. இங்க இருக்கிற முஸ்லிம் சகோதரர்கள் அவங்கள்ட்ட எச்சரிக்கணும். நாம ஹிந்து சமுதாயம் கட்டுப்பாடோட இருக்கோம். இது நமக்கு தெரிய மீற முடியாததெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன வேணாலும் பண்ணலாம். அவன் சனாதனத்தை கொசு மாதிரி கொழிப்பேன்னு சொன்னான். ஆனா நாம இவங்களை என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனா நாம கட்டுப்பட்டவர்கள்,
வங்கதேசம் இந்துக்களுக்கு உயிரினம்.
தர்மத்துல கட்டுப்பட்டவர்கள் இல்லையா? அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்லு. எல்லாம் மறந்து போய் நான் ஹிந்துன்னு சொல்லணும்னு ஒத்துக்கிட்டா ஜெய் ஸ்ரீராம் சொல்லு. தமிழ் மண்ணோட சேர்ந்த ஆட்கள் வீரம் மிக்கவர்கள். தமிழ் முருகன் தமிழுக்கு நாம கட்டுப்பட்டவர்கள் சொன்னா அரோகரா சொல்லு. இந்து சமுதாயம் இந்த கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பிக்கணும். காஷ்மீர் மட்டும் இருக்கிறதுல தமிழ்நாடு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதுவும் மாறணும்னு சொன்னா நாம அத்தனை பேர் ஹிந்துவாக சேர்ந்து என்ன அமைப்புகள்ல குறிப்பு கொடுக்கிறாங்களோ அந்த மாதிரி நாம சேர்ந்து மத்த ஹிந்து சமுதாயத்தை ஒன்றிணைத்து தமிழ்நாட்டையும் சேர்த்து காவி கொடிய உச்சத்துல பறக்க வைக்கிற தூரம் ஒன்று இல்லை. நாம உணர்ந்து சொல்லுவோம். பாரத் மாதா கி. பங்களாதேஷ் வந்து அந்த வாழை சொல்லி அவனே வெட்டிக்கணும். நாம வெட்ட நமக்கு கேஸ், அவனே வாழை வெட்டிக்கணும். இல்லைன்னு சொன்னா என்ன நடக்கும்? அவன் என்ன செய்யறானோ அது நமக்கு தெரியும். அவன் கத்தியால வெட்ட உன் கத்தி வெட்டாதான். அவன் அடிச்சா முன்னால் அடிக்க முடியாத பசுவை. ஆக என்ன இல்லை, அவன் கத்தி ஒண்ணு பேசாது.
பாரத் மாதா கி.
என்னப்பா? என்ன என்ன என்ன?